சீரிய சிந்தனையின் வெளிப்பாடுதான் சித்தாந்தங்கள். அவ்வாறு தான் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்திலிருந்து வழுவாது தடம் மாறாது தமிழ் கூறும் நல்லுலகில் தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றுள்ள ஆண்டவனின் பெயரையே தன் அடையாளமாக கொண்ட மாண்புமிகு மேனாள் நீதியரசர் மக்கள் உரிமை போராளி அரிபரந்தாமன் அவர்களே, நெறிதவரா நெஞ்சுரம் கொண்டவரே, வருக, வாழ்த்துரை தருக.
மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஐயா சொக்கலிங்கம் நாச்சியார் அவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த மலரை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அப்படி சொல்ல தோணல. ஏன்னா இங்கே வந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் இப்போ வந்து பேசினார், ஒரு மருத்துவர் கூட பேசினார். அந்த மருத்துவர் ராமசுப்பிரமணியன் ராமசுப்பிரமணியன் பேசினார். அந்த ராமசுப்பிரமணியன் வந்து இப்போ மனநல மருத்துவர்னு சொன்னார். அதுக்காக அழகர் கோயிலில் ஏதோ வச்சிருக்கேன்னு சொன்னார். நான் அதை படிச்சுட்டேன் அதுக்கு முன்னாடியே. இதை அவர் உண்மையில் மனநல மருத்துவர் அல்ல, அவர் இருதய அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் இந்த மனநலத்துக்காக உதவி செய்யணுன்றதை ஒரு வாழ்க்கையின் இலக்காக கொண்டு இதை பண்றாரு. அதுக்கு இவர் தான் அந்த மனநல காப்பகத்துக்கு அதுக்கு பிரச்சனை வருது, அதால் தீர்க்க முடியாததை தீர்த்து வச்சிருக்காரு. அதை அவர் நினைவு கொள்றாரு. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறத்துக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓய்வு பெற்றதற்கு பின்னர் அருள்வடிவேல் சேகருடன் எனக்கு கொஞ்சம் தொடர்பு உண்டு. தொடர்ந்து அவருடன் பேசி கொண்டிருந்தேன். ஆனால் அடிக்கடி அந்த உறவை நானும் நிறுத்தி கொண்டேன், அவரும் நிறுத்தி கொண்டார். ஏன்னா தேவர் கல்லூரியில ஆசிரியர் நியமனம் சம்பந்தமாக அவர் வழக்கு போடுறாரு. அந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் என்ன நியமிக்குது. நியமித்த உடனே நான் அவர்கிட்ட பேசுறதை நிப்பாட்டேன். அவரும் என்கிட்ட பேச மாட்டார். அதே மாதிரி ஸ்டெர்லைட் இருக்கு பாருங்க, தமிழ் முன்னாடி இருக்க அரசு வந்து அருணா ஜெகதீசன் குழுவை அமைத்தது. நான் அந்த ஸ்டெர்லைட்டில் நாங்கள் ஒரு சார்பு, அந்த அங்கே இருக்கக்கூடிய விக்டிமுக்காக நான் போராடக்கூடிய ஒரு நபராக நான் இருந்தேன். அதனால் அப்போதும் அவருடன் நான் பேச மாட்டேன், அவரும் என்னுடன் பேச மாட்டார். இப்போ இதுக்கு முன்னாடி பேசிய வில்சன் என்ன சொன்னாரு, ஐயா சொக்கலிங்க அவர்களை பெரியார் அண்ணாலாம் இருக்கிற தொட்டு திராவிட பாரம்பரியம் சொன்னார். நான் சொல்றேன், அவர் ஒரு போராளி என்று நான் சொல்கிறேன். எனக்கு அவரை தெரியாது. நான் எனக்கு தெரிஞ்சது வந்து அருள்வடிவேல் சேகர் தான். அவர் போராளி அப்படின்றது எப்படி தெரியுதுன்னா, இந்த புத்தகத்தை படிக்கும்போது இதில் சாலை செல்வம்ன்றவங்க எழுதியிருக்காங்க, கல்வியாளர்ன்ட்டு. ஏனோ தெரியவில்லை, அந்த பள்ளியை பற்றி எழுதவில்லை அவர்கள். அந்த அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட மதுரையில் கூடுதலாக கட்டணம் வசூலிக்கிறார்கள். எனக்கு கிட்டத்தட்ட தெரியும், ஆனால் அவங்க பேரை சொல்ல, பள்ளிக்கூடத்து பேரை யாராலும் நானும் சொல்ல போறதில்லை. அதை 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 அந்த நிகழ்ச்சிக்காக இந்த பெற்றோர்கள்லாம் கூடும்போது ஐயா சொக்கலிங்கம் என்ன சொல்லியிருக்காரு, இதை விடக்கூடாது, என் பேர பிள்ளைங்க ஏழு பேர் படிக்கிறாங்க அப்படின்ட்டு கடைசி வரை போராடி ஒரு நாற்பது பெற்றோர்கள் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை மட்டுமே கட்டியிருக்கிறார்கள். அது அந்த மன உறுதி உள்ளவர் வந்து ஐயா சொக்கலிங்கம் என்பதை இதை படிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சது. அப்படி இல்லைனாட்டிக்கு எனக்கு அது தெரியாது. நான் இதை சொல்றது ரெண்டு மூணு செய்திகள் தான். அதே மாதிரி சண்முக பிரியான்ற ஒரு அம்மா இதில் ஒரு எழுதியிருக்காங்க. யார் அந்த சண்முக பிரியா எனக்கு தெரியலை, இங்கே வந்திருக்காங்களா என்னன்ட்டு. அதை ஏன்னா அந்த சண்முக பிரியா சொல்கிறாங்க, நான் நாச்சியாரை எங்கள் குடும்ப என்ன எங்கள் என்னுடைய அப்பாவின் சகோதரி என்று நினைத்து கொண்டிருந்தோம். குறிப்பாக என் தம்பி கார்த்திக் அது இல்லை என்று தெரிந்தவுடன் அழுதான். அவங்க சொல்றாங்க, தங் அவங்க வந்து அப்பாவோட தங்கை இல்லைன்றது மட்டும் இல்லை, உறவுக்காரரே இல்லை. அந்த சண்முக பிரியாவுக்கு உறவுக்காரர் இல்லை, குடும்ப வழியாக நண்பர்கள். அப்போ அந்த பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க, அந்த பிள்ளைகள் அத்தை மாதிரி நினைச்சிருக்காங்க. இந்த இதே மாதிரி இங்கே சொல்லணும்னா இன்னும் பல செய்திகளை இதை சொல்லலாம். இறுதியாக இதில் பார்க்குறப்போ ஒரு வழக்குரைஞர் இருக்கார். ஏன் போராளின்னு நான் சொன்னேன்னா சும்மா சொல்லக்கூடாது இல்லை. இதை பார்க்குறப்ப இளங்கோ அப்படின்ற ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து இங்கே மேலே இருக்கக்கூடிய நீதியரசர் நம்முடைய சுரேஷ்குமார் மாதிரி எப்போதுமே என்னை எதிர்த்து வழக்கு நடத்துவார் இளங்கோ. அதாவது அவர்கள் நிர்வாகத்திற்கு வருவார்கள், நான் தொழிலாளிகளுக்காக வருவேன். அதனால தான் நான் சொன்னேன் பொது உடைமை போராளி என்று சொன்னேன் நான் அவரை, சுப்பலிங்கத்தை. அந்த இளங்கோ அவர் இதில் நினைவு கூறியிருக்கிறார். அந்த இளங்கோ வந்து அருள்வடிவேல் சேகருடன் படிச்சிருக்கார்ன்றது இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது. அந்த இளங்கோவுக்கு சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்தவர் ஐயா சொக்கலிங்கம்.
அது அவர் மூக்கையா தேவருடைய மகளாம். அது அப்புறம் சொன்னாங்க. அந்த திருமணத்தை செய்து வச்சது மட்டும் இல்லை, அதில் நிறைய பேர் வரல, இவர் தான் அதுக்கு சாட்சி கையெழுத்து போட்டிருக்கார் திருமணத்துக்கு, பதிவு திருமணத்துக்கு. எனவே வந்து இந்த இந்த அதனால நம்ம அவர் அவரோட வில்சன் சொல்ற மாதிரி அவர் திராவிட பரம்பரை மட்டுமல்ல, ஒரு போராளியாகவும் நான் பார்க்கிறேன். எனக்கு அவர் தெரியாட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் நூறாண்டு நூறாண்டுலாம் இல்லைங்க, இன்னைக்கு சீனாவிலையும் ஜப்பான்லேயும் நூற்றி பத்து நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சு ஆண்டு வாழறாங்க. அதனால் நாம் அவரே சொல்லிட்டாரு. இப்போ இப்போ நான் கேட்டேன், எனக்கு வயசாகலைன்னார். அதனால் அவர் வந்து உண்மையில் வந்து அப்படிதான் இருக்காங்க. அதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் நான் சொல்கிறேன். அவர் ரெண்டு விஷயத்த சொல்லி நான் முடிச்சுக்கிறேன், இன்னும் நேரம் பேச போகிறது இல்லை. என்னன்னா, இந்த அளவுக்கு ஒரு இளமையுடன் இருப்பதற்கான முக்கியமான காரணம் வந்து, நான் ஒரு நாள் நான் ஒரே ஒரு முறை அருள்வடிவேல் சாகர் கூப்பிட்டார், அவர் வீட்டுக்கு போனேன். ஏன் போனேன்னு நான் சொன்னேன். நான் எதுக்காக வரேன்னா, அவர் கூப்பிட்டப்போ நாங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கோம், நானும் என் தம்பியும் ஒன்றா இருக்கோம். தம்பி ஒன்றா இருக்கிறது இல்லைங்க, அருள்வடிவேல் சேகர் ஒய்ஃபும் அவங்க தம்பி ஒய்ஃபும் ஒன்றா இருக்கிறது தான் பெரிய விஷயம் கேட்டா அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அப்படி இருக்கிறவ நான் நிச்சயம் வரேங்க உங்கள் வீட்டுக்குன்னு. ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழல் எங்கேயுமே கிட்டத்தட்ட கிடையாது. அப்போ ஒரு நாள் இருந்து பார்த்துட்டு வந்தேன். இப்போ அதுக்கு அப்போ அப்போ எனக்கு தெரியாது, ஐயா சொக்கலிங்கத்துடன் பிறந்தவர்கள் பன்னெண்டு பேருன்ட்டு. இப்போ பார்த்தா தான் தெரியுது, அவங்க பன்னெண்டு பேர், என்னம்மா அம்மாவோட பிறந்தவங்க அஞ்சு பேர், அதுவும் மதுரைக்கு பக்கத்தில் வில்லேஜ் அப்படின்னா உங்களுக்கு பாருங்க, இங்கே எல்லாத்துக்கும் எல்லா வேலைக்கும் மருத்துவத்துக்கு, ஏன்னா துணி எடுக்கிறதுக்கு, நகை வாங்கிறதுக்கு எல்லாம் வரவங்கெல்லாம் அங்கே வருவாங்க. எனக்கு தெரியும், என் கிராமம் சென்னையிலேருந்து ஐம்பது கிலோமீட்ரு, எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அதனுடைய சுமையை அதை வந்து சுமையாக பார்ப்பதில்லை. எனவே தான் இவங்க வந்து இப்போ ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறார்கள் என்றால் கிட்ட அது வந்து சொக் ஐயா சொக்கலிங்கம் அந்த நாச்சியார் அவர்களுடைய காரணத்தால் தான் அருள்வடிவேல் சேகர் அவர் சொன்னப்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்ன சொன்னாருன்னா, என் தம்பி அடிச்சேன்றாரு. என்ன வயலன்ஸ், எனக்கு இப்போ ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி அடிச்சேன்றாரு. அப்படி சொல்லும் போது அழுகிறார். எனக்கு கேட்டா எப்படி ஒரு குடும்பத்துடன் அவர் பக்கத்திலேயே இரண்டு பெண்களும் கூட இங்கே பக்கத்திலேயே இருக்கிறதா இந்த புத்தகத்தில் அந்த அவங்களுடைய இரண்டு மருமகன்களும் இதில் எழுதியிருக்காங்க அவங்கள பற்றி. எனவே இப்போ அந்த நான் சொல்ற இளங்கோ அவரை அப்பா என்று கூப்பிடுகிறார், அந்த சொல்ற சண்முகப்பிரியா அப்பா என்று கூப்பிடுகிறது. இங்க அந்த செல்வம் என்ன சாலை செல்வம் அப்பா என்று தான் இதை எழுதுறாங்க.
எனவே இவர் இவருடைய வாழ்க்கை வந்து இருக்கு பாருங்க, ஒரு ஒரு வெற்றிகரமான மனநிறைவான வாழ்க்கை, அதான் முக்கியம். என்ப இன்னும் இப்பெல்லாம் இப்போ நிறைய பேர் இப்போ எல்லாருமே இப்போ இந்த விஞ்ஞான வளர்ச்சியினால எண்பது தொண்ணூறு நூறு நூற்றி ஐந்தெல்லாம் வாழ்ந்தாலும் மன நிறைவான வாழ்க்கை என்பது வந்து ஐயா சொக்கலிங்கம் நாச்சியார் அவருடைய வாழ்க்கை. எனவே அவர்கள் இது போல இன்னும் நீண்ட நாள் அவங்க வாழணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவர் அருள்வடிவேல் சேகர் சொல்கிறாரு, அப்பா பற்றி சொன்னேன்னு நினைக்காதீங்க, அம்மா தான் அச்சாணின்னாங்க. அருள்வடிவேல் சேகர் எல்லா குடும்பத்துக்கும் பெண்கள் தான் அச்சாணி. அது அவங்க கண்டி கொஞ்சம் உடஞ்சிட்டா குடும்பம் உடஞ்சிடும். அதனால் அதை இந்த குடும்பத்தை அப்படியே ஒற்றுமையாக கொண்டு செல்வதில் நாச்சியாருக்கும் பெரிய பங்கு இருக்க வேண்டும். எனவே இவர்கள் வந்து இந்த குடும்பம் இதே மாதிரி விழாக்களை தொடர்ந்து நடத்தணும், நாங்களும் கலந்துக்கணும். நன்றி, வணக்கம்.
பரந்தாமரே பரம்பொருளே, கடந்த கால நினைவுகளை கண்முன்னே கொண்டு வந்தமைக்கு நன்றி, நன்றி.